வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கொஞ்சம் வித்தியாசமானது. ஒரு தெய்வீக பரிசு அதுவே ஒரு சாபமா மாற முடியுமா? ஆமாங்க, இன்னைக்கு வேதாளத்தோட ஒரு புதிரான கேள்வியும் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு சபிக்கப்பட்ட வீணையோட கதையும் தான் பார்க்க போறோம்.
ஒரு தெய்வீக பரிசு ஏன் இவ்ளோ பயங்கரமான விஷயங்களை ஏற்படுத்தணும்? யோசிச்சு பாருங்க. ஒரு வரம் எப்படிங்க சாபமா மாறும்? அதுவும் சரஸ்வதி தேவியே கொடுத்த ஒரு பரிசு, அதனால ஏன் இவ்ளோ பிரச்சனைகள் வரணும்? வாங்க, இந்த கேள்விக்கான பதில தேடி நம்ம கதைய ஆரம்பிக்கலாம்.
சரி, இந்த கதைய நாம நேரடியா பார்க்க போறதில்ல. இத நமக்கு ஒருத்தர் சொல்ல போறாரு. யாருன்னு பார்த்தா நம்ம விக்ரமாதித்ய மகாராஜா தான். அவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு முக்கியமான சம்பவம் இது.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். நடு ராத்திரி, சுத்தி மயான அமைதி. அந்த கும்மிருட்டுல விக்ரமாதித்ய மகாராஜா ஒரு பிணத்தை தோள்ல சுமந்துட்டு நடந்து போயிட்டு இருக்காரு. கேக்கும்போதே ஒரு மாதிரி திகிலா இருக்குல்ல?
அப்போதான் அந்த கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். அந்த பிணத்துக்குள்ள இருந்து ஒரு குரல் கேக்குது. ஆமாங்க, அதுக்குள்ள இருந்தது ஒரு வேதாளம். அந்த வேதாளம் தான் விக்ரமாதித்தனுக்கு ஒரு புதிரான கதைய சொல்ல ஆரம்பிக்குது.
சரி, இப்போ வேதாளம் சொல்ல போற அந்த கதைக்குள்ள நாமளும் போலாம். இந்த கதையோட ஹீரோ சாந்திவர்மன்னு ஒரு ராஜா.
சந்தனபுரிங்கிற ராஜ்யத்தை ஆட்சி செஞ்சவர் தான் அந்த சாந்திவர்மன். இவருக்கு இசைன்னா உயிர். சொல்லப்போனா அவரோட அரசவை எந்நேரமும் சங்கீதத்தால நிறைஞ்சுதான் இருக்குமா.
ஆனா அவர்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருந்துருச்சு. என்னன்னா, அவருக்கு எந்த பாட்டை கேட்டாலும் திருப்தியே வராதாம். இதனால அவரோட சபையில பாடுற எந்த பாடகருக்கும் ரெண்டாவது வாய்ப்பே கிடைக்காது. ஒரு தடவை பாடினா அவ்வளவுதான்.
அவரோட மனசுல எப்பவும் ஓடுற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இதை விட பெஸ்டான ஒரு வாய்ஸ் எங்கேயோ கண்டிப்பா இருக்கும்னு நம்பினாரு. ஒரு விதத்துல பார்த்தா இந்த எண்ணம் நமக்கும் இருக்கும் தானே? எக்ஸாம்ல நல்லா மார்க் வாங்கினாலும் சரி, வேலையில ப்ரொமோஷன் கிடைச்சாலும் சரி, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாமோன்னு ஒரு தேடல் நமக்குள்ள ஓடிட்டே இருக்கும். கரெக்டா? அதே மாதிரி ஒரு தேடல்ல தான் சாந்திவர்மனும் இருந்தாரு.
இப்படி போயிட்டு இருந்த அவரோட வாழ்க்கையில எல்லாத்தையும் தலைகீழா மாத்த போற ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் என்ட்ரி கொடுக்குது.
ஒரு நாள் ராத்திரி சாந்திவர்மனோட கனவுல சாக்ஷாத் சரஸ்வதி தேவியே வராங்க. வந்து தெற்கு திசையில இருக்கிற காட்டுல ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே ஒரு சக்தி வாய்ந்த வீணை இருக்கு, அத போய் எடுத்துட்டு வான்னு சொல்றாங்க.
சரி, இந்த வீணைக்கு அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். இது ஒரு சாதாரண வீணையே கிடையாது. இது ஒரு மேஜிக்கல் வீணை. இது என்ன பண்ணும்னா, ஒரு பாடகரோட குரல் உண்மையில எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லிடும். அது மட்டும் இல்ல, அந்த வீணை அவங்க குரலை எந்த விலங்கோட ஒப்பிடுதோ அந்த விலங்காவே அவங்கள மாத்திடும். அடேங்கப்பா, கேட்கவே பயங்கரமா இருக்குல்ல?
கனவுல தேவி சொன்ன மாதிரியே ராஜாவும் அந்த வீணைய கண்டுபிடிச்சு அரண்மனைக்கு கொண்டு வந்துட்டாரு. வந்ததும் வராததுமா ஒரு புது ரூல்ஸ் போடுறாரு. இனிமே என் சபையில பாட வர்றவங்க எல்லாரும் இந்த வீணைக்கு முன்னாடி தான் பாடணும்னு ஆர்டர் போட்டுட்டாரு.
அந்த உத்தரவுக்கு அப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? அந்த வீணையோட ஜட்ஜ்மெண்ட் எவ்ளோ கொடூரமா இருந்துச்சுன்னு இனிமேல் தான் நீங்க பார்க்க போறீங்க. முதல் நாள் ஒரு பாடகர் வந்து அந்த வீணைக்கு முன்னாடி பாட ஆரம்பிக்கிறாரு. அவர் பாடி முடிச்சதும் அந்த வீணையிலிருந்து ஒரு குரல் வருது. இவனோட குரல் ஒரு கழுதையோட குரல் மாதிரி இருக்கு. சொன்ன அடுத்த செகண்ட் அந்த பாடகர் நிஜமாவே ஒரு கழுதையா மாறி கத்திக்கிட்டே சபையை விட்டு ஓடி போயிட்டாரு. அங்கிருந்து எல்லாரும் ஷாக்ல உறைஞ்சு போயிட்டாங்க. அடடா, இந்த பயங்கரம் இதோட நிக்கல. அடுத்த நாள் இன்னொரு பாடகர் வராரு. அவரோட குரலை கேட்ட வீணை இது ஒரு எருமையோட குரல்னு சொல்லுது. அவ்வளவுதான், அவரும் ஒரு எருமையா மாறி ஓடிட்டாரு. சபையில இருந்தவங்களுக்கெல்லாம் பயத்துல என்ன பண்றதுன்னே தெரியல. இப்போதான் கதையோட கிளைமாக்ஸே வருது. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ராஜாவோட சொந்த மகள் தும்பிரி ரொம்ப தைரியமா முன்னாடி வராங்க. வந்து அவங்களோட இனிமையான குரல்ல அந்த வீணைக்கு முன்னாடி பாட ஆரம்பிக்கிறாங்க. தும்பிரி பாடி முடிச்சதும் வீணை அவளோட குரலை ஜட்ஜ் பண்ணி சொல்லுது, இவளோட குரல் குயில் மாதிரி இருக்கு. இத கேட்டதும் ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம், அப்பாடான்னு நினைச்சாரு. ஆனா அந்த சந்தோஷம் ஒரு நொடி கூட நீடிக்கல.
ஏன்னா அடுத்த நொடியே அவரோட அருமை மகள் தும்பிரி ஒரு குயிலா மாறி பறந்து போயிட்டா. தன் மகளுக்கே இந்த நிலைமையான நொறுங்கி போன ராஜா கட்டுப்படுத்த முடியாத கோபத்துல அந்த வீணைய தூக்கி நெருப்புல போட்டு எரிச்சு சாம்பலாக்கிட்டாரு.
ஆனா இங்க ஒரு ஆச்சரியம் நடக்குது. அந்த வீணை எரிஞ்சு சாம்பல் ஆன உடனே கழுதையா எருமையா குயிலா மாறின எல்லாரும் அவங்க பழைய மனித உருவத்துக்கு திரும்பி வந்துட்டாங்க. தம் மகளையும் மறுபடியும் மனுஷியா பார்த்ததும் தான் ராஜாவுக்கு உயிரே வந்துச்சு.
சரி, இப்ப கதை மறுபடியும் விக்ரமாதித்தன் கிட்டேயே வருது. இந்த கதையை சொல்லி முடிச்ச வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது.
வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட கேக்குது, விக்ரமாதித்யா, சரஸ்வதி தேவி கொடுத்த ஒரு தெய்வீக பரிசு ஏன் இவ்ளோ பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்துச்சு? இதுக்கு சரியான பதில் உனக்கு தெரியும். ஆனா பதில் தெரிஞ்சோ நீ சொல்லாம அமைதியா இருந்தா உன் தலை சுக்குநூறா வெடிச்சு செதறிடும்னு மிரட்டுது. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில விக்ரமாதித்தன் அந்த புதிருக்கு என்ன ஒரு புத்திசாலித்தனமான பதில சொன்னாருன்னு நாமளும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
விக்ரமாதித்தன் அழகா பதில் சொன்னாரு. ராஜா, சாந்திவர்மனுக்கு இசையோட டெக்னிக்கல் விஷயங்கள் நல்லா தெரியும். ஆனா அதோட ஆன்மா அவருக்கு புரியல. அவர் ஒரு குரலோட இனிமைய ரசிக்கிறத விட அதுல இலக்கண பிழை இருக்கா, டெக்னிக்கலா கரெக்டா இருக்கான்னு தான் பார்த்தாரு. ஆனா உண்மையான இசைங்கிறது நம்ம இதயத்தை தொடணும். இந்த உண்மைய புரிய வைக்கத்தான் சரஸ்வதி தேவி அந்த வீணைய ஒரு பாடமா கொடுத்தாங்களே தவிர அது ஒரு சாபம் கிடையாதுன்னு சொன்னாரு.
விக்ரமாதித்தன் சரியான பதிலச் சொன்னதும் வேதாளம் அவரை விட்டு பறந்து மறுபடியும் மரத்துல ஏறிடுச்சு. விக்ரமனின் தேடல் தொடர்கிறது. ஆனா இந்த கதை நமக்குள்ள ஒரு கேள்வியை எழுப்புது. ஒருவேளை அந்த வீணை நம்ம முன்னாடி வைக்கப்பட்டா நம்ம திறமைகளை பத்தி அது என்ன உண்மையை வெளிப்படுத்தும்? யோசிச்சு பாருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய கதைகள் கேட்க நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி.